அவங்களுடைய பிரச்சனை ஒன்னே ஒண்ணுதான், இப்ப நான் யாருக்கு கீழே வேலை பார்க்க போறேன் அப்படின்றத வந்து டிட்டர்மைன் பண்ணுங்க. நான் அந்த தனியார் கான்ட்ராக்டர் கீழே இருக்க விரும்பல. இந்த அரசு செவிசாய்த்த அரசு தான். முன்கள பணியாளர்கள் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே அவங்களை பாராட்டி இருக்கிறார். இன்றைக்கு ஆதரித்து பேசுகின்ற பலரும் கூட ஒரு காலத்தில் மூளை வலிமை எங்களுக்கு ஜாஸ்தின்னு பேசியவர்கள் தான். எங்கவாலாம் அப்படி வேலை செய்ய முடியாது, நாங்க அதை செய்ய வேண்டியது இல்லைன்னு சொன்னவங்க தான். ஒரு ஜனநாயக நாட்டுல போராடுறதுக்கு உரிமை இல்லையா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆனா அதை Madhuvanti பேசுவதற்கு அவருக்கு என்ன தகுதி இருக்கிறது? இந்த ஜனநாயக உரிமையை வந்து அவர் விவசாயிகள் போராட்டத்தின் போது காட்டவில்லையே, இந்த ஜனநாயக உரிமையை வந்து 370 எதிர்ப்பின் போது அவர் காட்டவில்லையே. இங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய உரிமையை பற்றி பேசுவது என்பது வேறு. ஆனால் அதற்கு உள்ள வந்துகிட்டு இதுதான் எங்க சனாதன தர்மம், சனாதன எல்லாரையும் அரவணைக்கின்ற இந்த நாடகத்தை இங்க நடத்த வேண்டாம். அதுல எங்கேயாவது ஒரு இடத்துல பிரைவேட்டைசேஷன்ற வார்த்தை அந்த அம்மா பேசியிருக்கிறாங்களா? இந்த மதுவாந்திகள் இன்னும் என்னென்ன வாந்திகளை இந்த சமூகத்துக்கு.
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஊடகவியலாளர் திரு indrakumar theradi அவர்கள்.
வணக்கம்.
சென்னை மாநகராட்சி கட்டிடத்திற்கு வெளியே ஒரு 2000 தூய்மை பணியாளர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. இது 9வது நாள். சென்னை மேயர் வந்து அவங்க கோரிக்கை ஆலோசனைகளுக்கு பிறகு நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமைச்சர் சேகர்பாபுவும் சொல்லியிருக்காரு. இருந்தாலுமே கூட அவங்க கோரிக்கை அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. தேசிய நகர்ப்புற வாழ்வாதார திட்டத்தின் கீழ் அவங்க வந்து பணி செஞ்சுக்கிட்டு இருந்தவங்கள இப்போ வந்து தனியாருக்கு மாத்துறாங்க. ஏற்கனவே இருந்த சம்பளத்தை விட இப்போ சம்பளமும் கம்மியாகுது. பணி நிரந்தரம் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, அதுவும் இப்போ செய்ய போகிறதில்ல. இப்போ தனியார் மயம்னா நிறைய சிக்கல்கள் இருக்குது. அதை எதிர்த்து அவங்க போராடிட்டு இருக்காங்க. அரசு வந்து அவங்க போராட்டத்திற்கு செவி சாய்க்கிறோம், ஆலோசனை நடத்துகிறோம். ஏற்கனவே சில பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்திருக்கு. இதில் அதிமுகவினர் போகிறது, பாஜகவினர் போகிறது அப்படின்றதும் கூட ஒரு பேசு பொருளாக அமைஞ்சிருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல அந்த மக்களுடைய போராட்டம் 9 நாட்களாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. 1-2 நாட்கள் பேச்சுவார்த்தையும் நடைபெற்று இருக்கிறது. ஆனால் பேச்சுவார்த்தையில வந்து இன்னும் முடிவு எட்டப்படவில்லை. அடுத்து மூத்த அமைச்சர்களின் மூலமாக அந்த பேச்சுவார்த்தை தொடரும் அப்படின்னு எதிர்பார்ப்போம், அல்லது அதிகாரிகளின் மூலமாக அந்த பேச்சுவார்த்தை தொடரப்படலாம் அப்படின்னு அந்த போராட்டக்காரர்களே இன்றைக்கு ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள். அப்போ ரொம்ப ஒரு டென்ஷன் ரெண்டு தரப்புக்கும் இடையில இருக்கிறத புரிஞ்சுக்கிட முடியுது. இதுல அடிப்படையா நாம மக்களாகிய நாம் இந்த போராட்டத்தை ஆதரிப்பவர்கள் நமக்கு தெரிய வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி, நீங்க குறிப்பிட்டது போல நேஷனல் அர்பன் லைவ்லிஹுட் மிஷன், தேசிய நகர்ப்புற வாழ்வாதார திட்டம் அப்படின்ற திட்டத்தின் கீழே தான் இந்த பணியாளர்கள் தொடர்ந்து பணியாற்றிட்டு வந்திருக்கிறாங்க. இந்த தேசிய நகர்ப்புற வாழ்வாதார திட்டம் என்பது DAY NULM அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு பிறகு பெயர் மாற்றப்பட்டு தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருந்தது. இந்த பணியாளர்கள் அப்படி தொடர்ந்து பணியில் இருந்தவர்கள் தான். அதற்கிடையில தான் அவங்க கடந்த ஆட்சி காலத்தின் பொழுது பல்வேறு கோரிக்கைகளை வைத்து போராட்டம் நடத்தியது, பணி நிரந்தரம் செய்யக்கோரி அவர்கள் போராடியது. அதற்கு தமிழ்நாட்டினுடைய அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் இன்றைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆதரவு தெரிவித்தது எல்லாத்தையும் பார்க்க முடிகிறது. இப்போ வைத்திருக்கக்கூடிய டிமாண்டுன்றது ரொம்ப சிம்பிளான விஷயம். இந்த தேசிய நகர்ப்புற வாழ்வாதார திட்டத்தின் கீழே இருந்த அந்த தொழிலாளர்கள் வேறு ஒரு அவுட் சோர்சிங் ஏஜென்சிக்கு மாற்றப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்றது. அது அவுட் சோர்சிங் ஏஜென்சிக்கு போகும் பொழுது அதுல அந்த மக்களுக்கு பல்வேறு சந்தேகங்கள் இருக்கிறது. அந்த சந்தேகங்கள் எல்லாம் அவர்களுடைய அனுபவத்திலிருந்து தான் வருகிறது. ஒரு தனியார் அவுட் சோர்சிங் ஏஜென்சி அப்படின்னு போகும் பொழுது 40 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு வேலை கொடுப்பாங்களா, பெண்களா இருக்கும்போது வேலை கொடுப்பாங்களா, கர்ப்பிணிகளுக்கு வேலை கொடுப்பாங்களா அப்படின்ற பல சந்தேகங்கள் இருக்கு. இந்த திட்டத்தின் கீழே ஏற்கனவே பணியாற்றி கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தைகளுக்கான கல்வி உதவித்தொகையோ அல்லது வந்து அவர்களுடைய உயிரிழப்புக்கோ இழப்புக்கோ தரப்படுகின்ற இழப்பீட்டுத் தொகையோ இதெல்லாம் ஏற்கனவே வரையறுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த மார்ச் மாதம் கூட தமிழ்நாடு முதலமைச்சர் அது பற்றியெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆனா இப்படி தனியாக மாற்றப்படும் பொழுது என்ன அடிப்படையில ஒண்ணு மாறும். என்ன மாறும்னு அப்படின்னா, இவங்க கன்சாலிடேட்டட் பே அப்படின்ற ஒரு ஸ்ட்ரக்சருக்குள்ள போறாங்க. தொகுப்பூதியதாரர்களாக மாறுகிறார்கள் ஒப்பந்த அடிப்படையில. அந்த ஒப்பந்தம் ஒரு வருடத்திற்கா இருக்கலாம், 2 வருடத்திற்கா இருக்கலாம், 3 வருடத்திற்கா இருக்கலாம். அது ஒப்பந்ததாரருடைய தயவு தாட்சண்யத்தை பொறுத்தது. அவர் எவ்வளவு காலம் ஒப்பந்தம் போட நினைக்கிறாரோ அவ்வளவு காலம் ஒப்பந்தம் போடலாம், நீட்டிக்கலாம், என்னன்னாலும் பண்ணலாம். அப்போ அதுல வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, அதிகபட்சம் PF மட்டும் பிடித்தம் செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதே தவிர அவர்களுக்கான எந்த விதமான பணி பாதுகாப்புக்கு தேவையான, சமூக பாதுகாப்புக்கு தேவையான எந்த விதமான நலன்களும் அவர்களுக்கு கிடைக்காமல் போகிறது. இதிலிருந்து தான் இந்த போராட்டம் தொடங்குகிறது. அப்போ இவங்களுக்கு அடிப்படையில பல்வேறு சிக்கல்கள் இருக்கிறது. ஒண்ணு, முதல்ல யாருக்கு கீழே வேலை பார்க்கிறோம் அப்படின்றதுதான். இப்போ வைத்திருக்கக்கூடிய டிமாண்ட்ன்றது யாருக்கு கீழே வேலை பார்க்க போறோம் அப்படின்றதுதான். இந்தியா முழுக்க பல்வேறு மாநிலங்கள்ல இதே சிக்கல் நிலவுறத பார்க்க முடிகிறது. கடந்த ஆண்டு கேரளாவில் கூட, திருவனந்தபுரத்தில் கூட ஆஷா அப்படின்னு அங்க ஒரு திட்டம் இருக்கிறது. அக்ரெடிட்டட் சோசியல் ஹெல்த் ஆக்டிவிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நேஷனல் ஹெல்த் மிஷனுக்கு கீழே வர்ற ப்ராஜெக்ட். அந்த பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அங்கு ஒரு தனியாருக்கான கான்ட்ராக்டாக அது மாற்றப்படுகிறது. ஆஷா ஸ்கீம்ல எல்லாமே எங்களை தனியாருக்கு கீழே போக சொல்றாங்க, அல்லது தனியாருக்கு கொடுக்கறதுனால எங்களுடைய வேலை போகிறது அப்படின்றது. அப்போ இது வந்து ஒரு காமனான கிரைசிஸா மாறுகிறது. தமிழ்நாடு அரசு இதை இப்படி அனுமதிக்க கூடாது அப்படின்றதுதான் நம்முடைய ஒரே வேண்டுகோள். அவர்களிடம் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு மூத்த அமைச்சர்களையோ அல்லது முக்கியமான நிர்வாகிகளையோ அனுப்பி அவர்களோட, ஏன்னா பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு அவங்க தயாராக தான் இருக்கிறாங்க. நேற்று பேரலையிலிருந்து களத்துக்கும் போயிட்டு வந்திருக்கிறோம். பேரலையினுடைய செய்தியாளர் சந்தோஷ்குமார் அந்த மக்கள்கிட்ட போயும் அந்த போராட்ட ஒருங்கிணைப்பாளர்கள்ட்டையும் அவர்களுடைய கருத்துக்களை பெற்று வந்திருக்கிறார். அவங்களுடைய பிரச்சனை ஒன்னே ஒண்ணுதான், இப்ப நான் யாருக்கு கீழே வேலை பார்க்க போறேன் அப்படின்றத வந்து டிட்டர்மைன் பண்ணுங்க. நான் அந்த தனியார் கான்ட்ராக்டர் கீழே இருக்க விரும்பல.
இல்ல, ஆனா தனியார் கான்ட்ராக்ட் கூட ஒப்பந்தம் கான்ட்ராக்ட் போட்டாச்சா அரசு?
தனியார், ஆமா, அதை வந்து அரசு தெளிவுபடுத்தணும். ஆல்ரெடி போட்டதாகத்தான் தெரிகிறது. அதனாலதான் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்க ஒரு நாள் கையெழுத்து போட போகும்போது இனிமேல் நீங்க இங்க கையெழுத்து போட தேவையில்லை, அந்த ஒப்பந்ததாரரை போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஒருவரை கை காட்டுறாங்க. அதுல இருந்து தான் இந்த சிக்கல் வந்து தொடங்குது. ஏற்கனவே அவங்களுடைய பல்வேறு பிரச்சனைகளுக்கு போராடி போராடி தான் அவங்க தீர்வு பெற வேண்டியிருக்கிறது. ஒரு தூய்மை பணியாளர் ஒரு தூய்மை பணியில் ஈடுபட்டிருக்கும் போது இறந்துட்டாரு, ஏதோ ஒரு விபத்து ஏற்பட்டுருது, இறந்துட்டாரு அப்படின்னா அவருக்கான இழப்பீடு தொகை அவ்வளவு சீக்கிரமா கிடைக்கிறது கிடையாது. வேறு வேறு காரணங்களால அது மறைக்கடிக்க பார்க்கப்படுகிறது, கான்ட்ராக்டர்களினாலையும் மற்ற தனிநபர்களாலையும். அப்ப அதை எதிர்த்து யாராவது ஒரு அமைப்பினர் போய் போராட்டம் நடத்தி அதை பெற்றுக் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நிலவுகிறது, அல்லது சட்ட போராட்டம் நடத்துகின்ற ஒரு சூழல் இருக்கிறது. ரெண்டாவது, இவங்களுடைய அடிப்படையான ரெண்டு விஷயத்தை அவங்க வந்து அடமானம் வைத்து இந்த வேலையை செய்ய வேண்டியது இருக்குது. ஒண்ணு அவங்களுடைய உயிர், ரெண்டாவது அவங்களுடைய தன்மானம். இந்த இரண்டையுமே விட்டு கொடுத்து விட்டு தான் இந்த வேலைக்கு அவங்க வர வேண்டி இருக்கிறது. அரசியலமைப்பு சட்டம் ரைட் டு லைஃப் அப்படின்னு சொல்லுவது வந்து ரைட் டு டிக்னிஃபைடு லைஃப் அப்படின்னு தான் அதனுடைய அர்த்தம். அந்த டிக்னிஃபைடு லைஃப்ல டிக்னிட்டியும் கிடையாது, லைஃபும் கிடையாது அப்படின்னா அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? அந்த வேலைக்கு போகும் பொழுது நம்மளே இன்னைக்கு பார்க்கிறோம், உபகரணங்கள் கொடுக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. கொடுத்துருக்குறாங்க. ஒரு ரப்பர் கிளவுஸோ அல்லது ஏதோ நான் பார்த்திருக்கேன் கண் முன்னாடி. இன்னைக்கு கூட நம்ம வெளியே போனா பார்க்கலாம், காட்டன் கிளவுஸ் போட்டு ஒர்க் பண்றாங்க. சானிட்டரி ஜாப்ல காட்டன் கிளவுஸ் போட்டு எப்படி ஒர்க் பண்ண முடியும்? அந்த அதுக்கு போடுறதும் போடாம இருக்கிறதுக்கும் எந்த வேறுபாடும் இல்லாம போயிருதே. காட்டன் கிளவுஸுக்கு ஏன் போடணும்? ரப்பர் கிளவுஸ் போடுறாங்க. ஒரே ரப்பர் கிளவுஸை எத்தனை நாட்கள் திரும்ப திரும்ப பயன்படுத்துகிறார்கள்? அவர்களுடைய உடை, அவங்க அதே சேலையில தான் வந்து இன்னைக்கும் வேலை ஈடுபடுறாங்க. வாகன போக்குவரத்து இருக்கின்ற காரணத்தால அவங்களுக்கு வந்து ஒரு ரிஃப்ளெக்ஷன் ஜாக்கெட் மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இல்ல, அதுவும் கூட இரவுல, மழையில.
ஆமா, அந்த மாதிரி இருக்குது. அப்போ இவ்வளவு தூரம் அவங்க வந்து பாதிக்கப்படுறாங்க. இப்போ நேரடியா நோய் தொற்றுக்கும் கிருமி தொற்றுகளுக்கும் அவங்க ஆளாகிறாங்க. இந்தியாவுல எந்த நோய் வந்தாலும் அது முதலில் பாதிப்பது இந்த மக்களை தான் முதல்ல பாதிக்குது.
இல்ல, ஆனா கொரோனா வந்த சமயத்துல களத்துல இருந்து வேலை செஞ்சது அவங்க தான்.
ஆமா, முன்கள பணியாளர்கள் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே அவங்கள பாராட்டி இருக்கிறார். கொரோனா மட்டுமல்ல, மழை வெள்ள காலத்தின் போதும் சரி, தினசரி அவர்கள் நமக்காக முன்கள பணியாளர்களாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த வேலையை செய்வதன் காரணமாக அவங்க இழந்த உயிர்களுக்கோ அவங்க இழந்த தன்மானத்துக்கோ என்ன கிடைத்தது அப்படின்னா அவமானம் மட்டும்தான் கிடைத்து கொண்டிருக்கிறது. அது சாதி ரீதியாக இருக்கட்டும் அல்லது தொழில் ரீதியாக இருக்கட்டும், ஒரு மரியாதை குறைவான ஒரு சூழலில் தான் அவர்கள் தொடர்ந்து நடத்தப்படுகின்ற நிலை இருக்கிறது. இது இன்ன தனிநபர் அப்படின்றத தாண்டி ஒட்டுமொத்த சமுதாயமே அவர்களை வந்து அந்த நிலையில் தான் வைத்திருக்கிறது. இன்றைக்கு ஆதரித்து பேசுகின்ற பலரும் கூட ஒரு காலத்தில் மூளை வலிமை எங்களுக்கு ஜாஸ்தின்னு பேசியவர்கள் தான். எங்கவாலாம் அப்படி வேலை செய்ய முடியாது, நாங்க அதை செய்ய வேண்டியது இல்லைன்னு சொன்னவங்க தான். இவங்களே பல கொலைகளை செய்கிறார்கள்னு சொன்னவங்க தான். அவங்கெல்லாம் போய் இன்னைக்கு நிக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம சரி இன்னைக்கு வந்திருக்கிறாங்க, வந்தவங்களை யாருமே விரட்டி விட போறது இல்லை. ஏன்னா நமக்கு எவ்வளவு ஆதரவு தேவையோ அவ்வளவு ஆதரவை திரட்டுவது அப்படின்றதுதான். இங்கே அரசுக்கு வைக்கக்கூடிய அந்த கோரிக்கையை அரசு செவிசாய்க்க வேண்டும். இதற்கு முன்பு இது போன்ற போராட்டங்களை தமிழ்நாடு அரசு கையாண்டிருக்கிறது. சாம்சங் போராட்டம் வந்தபோது இடையில சலசலப்புகள் ஏற்பட்டாலும் கூட வாக்குவாதங்களோ அல்லது முரண்பாடுகளோ அதிகப்பட்டாலும் கூட நிறைவாக ஏவாவேலு அவர்கள் தலைமையில் நடந்த பேச்சுவார்த்தை முடிந்ததற்கு பிறகு CITU தலைவராகிய திரு சவுந்தரராஜன் அவர்களோ, CPM காரர்களோ அல்லது CPI சேர்ந்தவர்களோ அல்லது தொமுசாவை சேர்ந்தவர்களோ வெளியில வந்து பேசியது அப்படின்றது என்னவாக இருந்தது அப்படின்னா, இது சரியானதாக இருந்தது, இந்த முடிவு அமைச்சர் தலைமையில நல்லபடியாக பேசி முடிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ஒரு சிச்சுவேஷனை தான் தொழிலாளர்கள் எதிர்பார்த்து இந்த களத்துல நிக்கிறாங்க, இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. இதுல கடுமையாக இந்த தொழிலாளர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பாதிப்பு அப்படின்றது இன்னைக்கு அவங்களுடைய கோரிக்கை அப்படின்றது இந்த பணி அப்படின்றது நாங்க யாரு கீழே எப்படி செய்ய போறோம் அப்படின்றத டிட்டர்மைன் பண்ணுங்கன்னு சொல்றதா மட்டும் இருந்தாலும் இதனுடைய நீட்சி என்பது நிறைய இருக்கிறது. தீவிரமாக ஆய்வு செய்யப்பட வேண்டிய அல்லது தீவிரமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு செக்டாரா இந்த தூய்மை பணியாளர்கள் இருக்கிறார்கள். இந்திய அளவுல பல்வேறு இடங்கள்ல இவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடிகளை நாம பார்க்கிறோம். அப்போ நடமாடும் அவலமாக ஒன்று கண் முன்னால் இருக்கும் பொழுது அதை நாம் பார்த்து கொண்டு சும்மா இருக்கக்கூடாது.
ஆனா இதுக்கு முன்பாக போக்குவரத்து தொழிலாளர்களோட போராட்டம், ஆசிரியர்களோட போராட்டம்.
இல்ல, இது வந்து தொழிலாளர்களுடைய போராட்டம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பறந்து எல்லா இதையும் பேச முடியும். ஆனா இதுல ஸ்பெசிபிக்கா இன்சிஸ்ட் பண்ண வேண்டிய பாயிண்ட்ஸ் வந்து இன்னும் கூடுதலாக இருக்கிறது. ஏன்னா மற்ற இடங்களை விட இப்போ ஒரு ஆசிரியர் வந்து கண்ணியத்தை அடமானம் வைத்து வேலைக்கு போகல, ஒரு மருத்துவர் தன்னுடைய கண்ணியத்தை பணயம் வைத்து அந்த வேலையை செய்யல. அவர்களுடைய மருத்துவர் வந்து ஒரு ரிஸ்க் எடுத்ததை செய்யறாரு, ஆசிரியர் வந்து ஒரு எஃபர்ட் போட்டு அதை செய்யறாரு அப்படின்ற இடத்துல இருந்து பாராட்டி அதை பேசிடலாம். இந்த தொழிலாளர்களுடைய வேலையை நீங்க பாராட்டுறீங்க அப்படின்றதே வந்து மீண்டும் மீண்டும் வேற ஏதோ ஒண்ணு ஊக்குவிக்கிறதுக்காக பாராட்டுறீங்களான்ற இடத்துல இருந்தான் அதை புரிஞ்சுக்கிட வேண்டியது இருக்கிறது. அப்போ இதை தனியாக பேச வேண்டும், மற்ற போராட்டங்களோடு இதை ஒப்பிட முடியாது. இது இன்னும் கவனம் செலுத்தப்பட வேண்டிய ஒரு போராட்டம். அரசு உண்மையிலேயே இந்த விஷயத்தில் அக்கறை கொண்டிருக்கிறது அப்படின்றத புரிந்து கொள்ள முடிகிறது. ஏன்னா அமைச்சர் பேச்சுவார்த்தைக்கு போகிறார். ஆனால் அது நல்ல முடிவை எட்ட வேண்டும். இரண்டு தரப்புக்கும் பிரச்சனை இல்லாம அப்படின்றத அரசு கருதி கொண்டாலும் சரி, அல்லது தொழிலாளர்களுக்கு பிரச்சனை இல்லாம அதை முடித்து வைத்தாலும் சரி, இந்த பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். இது சமாளிக்கிறதை தாண்டி இது தீர்த்து வைக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம், ஒன் டைம் முடிவெடுக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். அதை அரசு எடுப்பாங்கன்னு நம்புறோம்.
ஏன் 9 நாளா ஏன் எடுக்கல?
இல்ல, 9 நாளாக இந்த போராட்டம் நடந்திருக்கிறது, அரசின் கவனத்தை பெற்றிருக்கிறது. அரசுக்கு தொடர்ந்து எல்லா தரப்பிலிருந்தும் வலியுறுத்தல் வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆணவ படுகொலை தொடர்பான வலியுறுத்தலும் தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்போ இதை அரசு பரிசீலிப்பதற்கான நேரத்தை எடுத்துக்கொள்வதுன்றது வேற. ஆனா அந்த முடிவுக்கு சீக்கிரம் நகரணும். ஏன்னா ஒரு வாரம் ஆகிவிட்டது.
ஆனா இது ஒரு பொது பிரச்சனையா மாறலையா அப்படின்னு நினைக்கிறாங்களா?
பொது பிரச்சனையாக இது மாறிதான் இருக்கிறது. பொது பிரச்சனையாக மாறவில்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இது ஒரு பொதுவான பிரச்சனை தான். அரசுக்கு வந்து இது நேரடியாக ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனை தான். ஆனா இந்த பாலிசி மேக்கிங் ப்ராசஸ் அப்படின்றது வந்து அதுல இருக்கக்கூடிய டிடிஎஸ்னஸையும் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு பிரைவேட் கான்ட்ராக்டருக்கு ஒதுக்கப்பட்டதற்கு பிறகு மறுபடியும் அதை வந்து இந்த பக்கம் மாத்துறது அப்படின்றத அரசு முடிவெடுப்பதற்கு பல்வேறு படிநிலைகள் இருக்கிறது. நடுவில் வந்து ஒரு பியூரோக்ராட்டிக் எம்பையரே நடுவில் ரன் ஆயிட்டு இருக்குது. அந்த பியூரோக்ரஸிக்கும் இந்த லெஜிஸ்லேட்டிவ்க்கும் நடுவில் வந்து பல்வேறு தனிநபர்கள் இருக்கிறார்கள். இதையெல்லாம் தாண்டி தான் முடிவெடுக்க வேண்டியது இருக்கிறது. அதனால காலம் ஒரு நாள் 2 நாள் கூட போகிறதுன்றது வேற, ஆனா அந்த முடிவு சரியான முடிவாக இருக்க வேண்டும்ன்றது தான் டிமாண்ட்.
தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தை ஆதரித்து சின்மயி போயிருந்தாங்க, மதுவந்தி போயிருந்தாங்க. 2 பேருமே அரசியல் கருத்துக்களை பொதுவெளியில பேசுறவங்க. 2 பேருமே கொஞ்சம் பாஜக ஆதரவு நிலைப்பாடோடு பேசுறவங்க. சின்மயி வெளிப்படையா அரசியல் கட்சி சாராதவர், மதுவந்தி பாஜகவில் இருக்கிறவர். அவங்க போய் ஆதரவு கொடுத்ததை எப்படி பாக்குறீங்க?
சின்மயி கொடுத்த ஆதரவு முதல்ல அவங்க போய் தண்ணீர் கொடுத்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்தது வந்து சரி ஓகே. இப்போ அவங்க தொடர்ந்து ஒரு வெளிச்சத்துல இருக்கிறாங்க. அவங்களுடைய கான்செப்டா இருக்கட்டும், இதுக்காக அவங்க அதை பண்ணிட்டாங்கன்னு நான் அதை வந்து குறைத்து மதிப்பிட விரும்பல. போன வரைக்கும் மகிழ்ச்சி. ஆனா மதுவந்தி அவர்கள் போனது இருக்குல்ல, போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவங்க ஒரு 5.5 நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கிறாங்க. அந்த வீடியோவை ஆரம்பிக்கும் போதே நான் போனோடனே என்னை பார்த்து அவங்க எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இவங்க போனது அவங்க போராட்டத்தை ஆதரிக்கிறதுக்கா இல்லை தற்பெருமை பேசிக் கொள்வதற்கான்னு தெரியாத அளவுக்கு தான் அவங்க போய் சேர்ந்துருக்கிறாங்க. போன இடத்துல வந்து அந்த உண்டியலில் ஏதோ ஒரு சிறிய தொகை போட்டிருக்கிறாங்க. அந்த மக்களுக்கு உணவுப் பொருட்களை ஒரு சில பொருட்கள் வாங்கி கொடுத்துட்டு வந்ததற்கு பிறகு இதை வந்து நம்ம ஒரு ஜனநாயக நாட்டில் போராடுறதுக்கு உரிமை இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. நிச்சயமா ஜனநாயக நாட்டில் போராடுவதற்கான உரிமை இருக்கிறது. அதற்காக தான் தொடர்ந்து பேசுறோம். அரசு கைது நடவடிக்கை செய்ய போகுதுன்னு தெரிஞ்ச உடனே உடனடியாக பதறி ஜனநாயக விரும்பக்கூடிய அத்தனை பேரும் கருத்து சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த ஜனநாயக உரிமை பறிக்கப்பட்டு விடக்கூடாது அப்படின்றதுனாலதான். ஆனா அதை மதுவந்தி பேசுவதற்கு அவருக்கு என்ன தகுதி இருக்கிறது? காஷ்மீர்ல இதே ஜனநாயக உரிமையை நீங்க மறுத்து வச்சிருக்கீங்கல்ல, ஒன்னும் இல்லை, நீங்க மதுவந்தியோட எடுத்த பேட்டி காஷ்மீரை முன்னிட்டு எடுத்த பேட்டி தான். 2021 20 எனக்கு ஞாபகம் இல்லை, நக்கீரன்ல இருந்த போது எடுத்த பேட்டி. அந்த பேட்டி வந்து காஷ்மீர்ல இருந்து தான் அது தொடங்குகிறது. அது தொடங்கும் போதே என்ன சொல்றாங்க, இன்னைக்கு அந்த காஷ்மீர்ல பாருங்க அப்படி இருக்கு இப்படி இருக்குன்றாங்க. அந்த மக்கள் ஒண்ணு பேச விரும்புறாங்கல்ல, அதை பேசுவதற்கான சூழல் இன்னைக்கு இருக்கா? இன்றைக்கு நாம் இதை பேசிட்டு இருக்கிற நேரத்துல அருந்ததி ராய், ஏஜி நூரானி உள்ளிட்டவர்கள் எழுதிய 25 புத்தகங்களை ஜம்மு காஷ்மீரினுடைய அரசாங்கம் தடை செய்திருக்கிறது. ஏன் தடை செய்தது அப்படின்னா, அது வந்து சமூகத்துக்கு விரோதமான கருத்துக்களை பரப்புகிறது, அது வந்து அரசுக்கு எதிரானதாக இருக்கிறது அப்படின்னு. அப்போ அருந்ததி ராய் மாதிரியான உலக புகழ் பெற்ற எழுத்தாளர்கள், ஏஜி நூரானி மாதிரியாக இந்தியா முழுவதும் அறியப்பட்ட எழுத்தாளர்களுடைய புத்தகங்களே இங்கு வெளியிடுவதற்கு இவ்வளவு சிக்கல் இருக்கிறதுன்ற சூழ்நிலையில இவர் என்ன பேசுறார் அப்படின்னா, ஜனநாயக உரிமை இல்லையா? இந்த ஜனநாயக உரிமையை வந்து அவர் விவசாயிகள் போராட்டத்தின் போது காட்டவில்லையே, இந்த ஜனநாயக உரிமையை வந்து 370 எதிர்ப்பின் போது அவர் காட்டவில்லையே, இந்த ஜனநாயக உரிமையை CAA NRC எதிர்ப்பின் போது காட்டவில்லையே, இந்த ஜனநாயக உரிமையை மணிப்பூரில் போராடிய மக்களுக்கு அவர் காட்டவில்லையே, இந்த ஜனநாயக உரிமையை ஓட்டு போட ஹிஜாபோட வந்த பெண்ணுக்கு இவர்கள் காட்டவில்லையே.
இந்த ஜனநாயக உரிமையை கருவறைக்குள்ள போய் பூஜை பண்ற மற்ற சாதியை சேர்ந்த அர்ச்சகர்களுக்கு அவர்கள் காட்டவில்லையே, ஏன் அதை செய்யல அப்படின்ற கேள்வி. உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது அப்படின்றதுதான் நம்முடைய கேள்வி. ஏன் இந்த கேள்வி வருதுன்னா, அவங்க பேசுனதுதான். அவங்க போராட்டத்துக்கு போயிட்டு அப்படியே போயிருந்தாங்கன்னா கூட யாரும் கண்டுட்டு இருக்க மாட்டாங்க. ஆனா அதை பேசி முடிக்கும் போது இன்னைக்கு வரலட்சுமி விரதம், இந்த மக்களோட போய் நிக்கிறது தான் வரலட்சுமிக்கு நான் செய்யற காப்பு, அதை தான் எங்களுடைய சனாதன தர்மம் வலியுறுத்துது அப்படின்னு வேற ஒரு உருட்டை போட்டுக்கிறாங்க. அப்போ இவங்களுடைய நோக்கம் என்பது அந்த தொழிலாளர்களுடைய நலனை பாதுகாப்பது அல்ல, தான் எப்படியாவது ஒரு நியூட்ரலான பிம்பத்தை போலவோ அல்லது வந்து இந்த சனாதன தர்மம் எல்லாரையும் உள்ளடக்கியதுதான் என்று ஒரு போலியான பிம்பத்தை உருவாக்குவதற்காகவோ செய்யப்படுகின்ற ஜும்லாக்களாகத்தான் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடி சுவிட்ச் பாரத் என்ற திட்டத்தை அறிவித்த போது சானிட்டரி ஒர்க்கர்ஸை கூப்பிட்டு காலெல்லாம் கழுவி விட்டார். அவர் கால் கழுவி விட்டது மட்டுமல்ல, அந்த காலை கழுவி விடுவதற்கு தண்ணீர் வேண்டும், தண்ணீர் வாங்க காசு வேண்டும், அதனால் மக்களே 0.5% ஸ்வச் பாரத் செஸ் கட்டுங்கன்னு பெட்ரோல் வாங்குறவன்ல இருந்து தண்ணி கடை வாங்குறவன் வரைக்கும் அத்தனை பேர்ட்டையும் 0.5% செஸ் வசூல் பண்ணாரு. அந்த செஸ்ஸை என்ன பண்ணாரு? அந்த செஸ்ல இது வரைக்கும் எத்தனை தொழிலாளர்களுக்கு நலன் போய் சேர்ந்திருக்கிறது, எத்தனை குடும்பங்கள் பயனடைந்திருக்கிறது, எதுவுமே எந்த கணக்குமே வெளிப்படையாக இல்லை. நான் வந்து 2019 உயிர்மைதல்ல வேலை பார்த்த காலத்துல இருந்து அதை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்காவது ஒரு நாள் இந்த ஃபண்டை யூஸ் பண்ணி இதை செஞ்சிருக்கோம்னு சொல்லுவாங்கன்னு இப்போ வரைக்கும் அதை கண்ணிலே காட்ட மாட்டாங்க. அப்போ இப்படி ஒரு சூழல் இருக்கு. இந்தியாவிலேயே இன்றைக்கும் கையால் மலமழுகின்ற வேலை வந்து 2 மாநிலங்கள்ல இருக்கு. ஒன்னு குஜராத்ல, இன்னொன்னு உத்தரப்பிரதேசத்துல. ரெண்டும் யார் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள். இங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய உரிமையை பற்றி பேசுவது என்பது வேறு. ஆனால் அதற்கு உள்ள வந்துகிட்டு இதுதான் எங்க சனாதன தர்மம், சனாதனம் எல்லாரையும் அரவணைக்கின்ற இந்த நாடகத்தை இங்கு நடத்த வேண்டாம். தொழிலாளர் உரிமைக்காக போராடுகிறாயா, தொழிலாளர் நலத்தை பற்றி பேசு, தொழிலாளர் சட்டங்களை பற்றி பேசு, பிரைவேடைசேஷன் பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது? அதுல எங்கேயாவது ஒரு இடத்துல பிரைவேடைசேஷன்ற வார்த்தை அந்த அம்மா பேசியிருக்கிறாங்களா? பேச மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு உண்மையிலேயே என்ன பிரச்சனைன்னு தெரியாது. அவங்கள நல்லா பார்த்துங்க, அவங்கள பத்திரமா பார்த்துங்க, இந்த டோன்லேயே தான் அவங்களுடைய. அப்ப மீண்டும் மீண்டும் உங்களுடைய கரிசனத்திற்காக அவர்கள் காத்து கொண்டிருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்காது. அது அவங்களுடைய உரிமை, அவங்க போராடுறாங்க. அந்த போராட்டத்திற்கு அரசு செவிசாய்க்கல அப்படின்னா போராட்டத்தை அவங்க வந்து இன்னும் பெருக்குவாங்க. இன்னும் பெரிய அளவுல அவங்க என்ன போராட்டம் பண்ண முடியுமோ பண்ணுவாங்க.
போராட்டம் உரிமைன்றது ஒரு பெரிய நோக்கம் இருக்கு அதுக்கு.
ஆமா,
மதுவந்தியோட நம்ம அதை வந்து சுருக்கிட வேணாம்.
மதுவந்தியோட நான் சுருக்கல.
அவங்க பேசுனதுனால அதை நம்ம பேச வேண்டியது இருக்கு.
ஆனா மதுவந்தி இதை சுருக்க பாக்குறாங்க அப்படின்றத வந்து வலியுறுத்தித்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் இந்த மதுவாந்திகள் இன்னும் என்னென்ன வாந்திகளை இந்த சமூகத்தில் இன்ஜெக்ட் பண்ணுவாங்க அப்படின்றது வந்து நாம கடந்த காலங்கள்ல கொரோனா காலத்துல இருந்து பார்த்ததுதான். உலகம் முழுக்க வாழ்ற 8000 கோடி மக்களா 800 கோடி மக்களா அந்த அளவுக்கு வந்து அவங்க பேசக்கூடிய நபர் தான். இப்ப அதை கடந்து அரசு இந்த போராட்டத்திற்கு செவிசாய்ப்பது அப்படின்றத வந்து கடந்த காலங்கள்ல போனஸ் கேட்டு போராட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த போராட்டங்களின் பொழுது அரசு அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அதற்கு பிறகு போனஸ் கொடுத்திருக்கிறது. இப்போ செங்கல்பட்டு உள்ளிட்ட ஒரு சில இடங்கள்ல நினைக்கிறேன், போனஸ் கொடுத்ததற்கு பிறகு அந்த ஒப்பந்ததாரர்கள், இது வெவ்வேறு துறைகள்ல சொல்றேன், மாநகராட்சி மட்டுமல்லாம மருத்துவ பணியாளர்கள் இருக்கக்கூடிய துப்புரவு பணியாளர்களா இருக்கட்டும், அந்த தரப்புலையும் சரி, இவங்க வந்து போனஸை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த மாச சம்பளத்தில் அந்த போனஸ் தொகை குறைந்து வந்ததற்கு பிறகு போராட்டம் நடத்துகிறார்கள். அதை அரசு முன் வந்து சரி செய்திருக்கிறது. மருத்துவ பரிசோதனை கேட்டு போராட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த போராட்டத்திற்கு பிறகு அரசு அதுக்கு செவிசாய்த்திருக்கிறது. அப்போ இந்த அரசு செவிசாய்த்த அரசு தான். இந்த தொழிலாளர்கள் போராட்டங்களையோ உரிமை குரலையோ புரிந்து கொள்ள முடியாத ஒரு அரசாக அல்ல. 13 பேரை சுட்டு கொலை செய்தது போல இந்த அரசு அப்படியான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை. காவல்துறை கைது என்பதுதான் அதிகபட்ச நடவடிக்கையாக இருந்ததே தவிர அவர்களை சுட்டு படுகொலை செய்கின்ற அந்த துணிச்சல் இந்த அரசுக்கு வரவில்லை. அந்த இடத்துல இருந்துதான் இந்த அரசாங்கம் இதை புரிந்து கொள்வதற்கான மனநிலையை கொண்டிருக்கிறது. வேற ஏதோ ஒண்ணு கன்வின்சிங் பாயிண்ட் தேவைப்படுகிறது. அதை அரசு முடிவெடுத்து விட்டு அந்த தொழிலாளர்களோட பேச்சுவார்த்தையை தொடர்ந்து நடத்த வேண்டும். இது இன்னைக்கு முடிஞ்சிருச்சா நாளைக்கு முடிஞ்சிருச்சா அப்படின்றத தாண்டி இந்த பிரச்சனை இனி எழாதபடி அப்படி சரி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா அப்படின்னா நிச்சயமாக இருக்கிறது. எல்லா அரசு அலுவலகங்கள்லையும் எனக்கு தெரிந்து ஸ்கேவஞ்சர்ஸ் அல்லது ஸ்வீப்பர்ஸ், sanitaryworkers அப்படின்றவங்க வந்து அரசு பணியாளர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த அரசு அவர்களை நல்ல வகையில் பாதுகாத்திருந்திருக்கிறது. அவர்களுடைய வாழ்வாதாரமும் நல்ல வகையில் இருந்திருக்கிறது. ஆனால் எப்போது இந்த துறை தனியாருக்கு கொடுக்கப்பட்டதோ அப்போதிருந்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தில் எந்த விதமான முன்னேற்றத்தையும் பார்க்க முடியவில்லை. காரணம் என்னன்னா, இந்த தனியார் கான்ட்ராக்டர்கள் இன்னொரு ஆண்டானடிமை தனத்தை அங்கு உருவாக்குகிறார்கள். சாதி ரீதியாக வசைபாடுவது, அவர்களை வந்து மிரட்டுவது, இஷ்டத்துக்கு அவர்களை வந்து என்ன வேண்டுமானாலும் செய்வது, ஒரு நாள் லீவு போட்டா ஒரு நாள் சம்பளம் கட்டு, இது என்ன லாஜிக்கு? ஒரு மனுஷனுக்கு வாரத்துக்கு ஒரு நாள் விடுப்பு தேவையில்லையா? அரசு விடுமுறைகள்ல விடுப்பு தேவையில்லையா? மாதத்துக்கு ஒரு நாள் சிஎல் தேவையில்லையா? தேவையான பொழுது அவங்க எடுத்துக்கிறதுக்கு ரெஸ்ட்ரிக்டட் ஹாலிடேஸ் இல்லையா? இது எதுவுமே இல்லாம ஒரு பணியாளர் ஏன் வேலை பார்க்கணும்? ஒரு நாள் குப்பை இல்லாம இருக்கட்டுமே இந்த ஊரு, ஒரு நாள் குப்பை இல்லாம இருக்கட்டுமே இந்த ஊரு, அந்த ஊர்ல இருக்கிறவங்க சுத்தம் பண்ணட்டுமே அதை. அவங்க கோயில்ல மட்டும்தானே சுத்தம் பண்ணுவாங்க. கோயில்ல போய் சுத்தம் பண்ணுவாங்க, கோயில்ல போய் உருளுவாங்க, கோயில்ல போய் தண்ணி ஊத்துறாங்க. பார்ப்பனர்கள் மட்டும் இல்ல, சுத்திரர்களையும் சேர்த்தான் சொல்றேன். ஒரு நாள் அந்த ரோட்ல இறங்கி கிளீன் பண்ணட்டுமே, அந்த வழி என்னன்றது புரியட்டுமே. அப்போ அந்த பணியாளர்கள் இவ்வளவு உழைப்பை செலுத்துவது வந்து இந்த நாட்டின் நன்மைக்காக அப்படியெல்லாம் வந்து அதை புனிதப்படுத்த வேண்டியது தேவையே இல்லை. அவர்கள் அவர்களுக்கு இந்த வேலையை வேலையாக அவர்கள் செய்கிறார்கள். அந்த வேலைக்கு உரிய ஊதியம் கொடுக்கப்பட வேண்டும், உரிய பாதுகாப்பு அளிக்கப்பட வேண்டும், உரிய வகையில் அவர்கள் பணி நியமனம் செய்யப்பட வேண்டும் அப்படின்றதுதான் அந்த கோரிக்கை. அந்த கோரிக்கை வெற்றி பெறுவதற்காக தான் நம்ம பேசுறோம்.
நன்றி. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.